நமது எஸ்பிஓ குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணியிருக்கேன். சங்கர் சார் சொன்ன மாதிரி Buymote e commerce private limited ஒரு கிட்டு கொடுக்குறோம், அந்த கிட்டை கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நானும் சங்கர் சார் சொன்ன ஒரு வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து நானும் ஒரு கிட்டு வாங்கியிருந்தேன். ஆனால் கிட்டு வாங்கையில் எனக்கும் ஒரு விதமான பயம் இருந்தது. நம்ம இருக்கிறது புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் இருக்கோம். ஸோ இங்கேருந்து இந்த பொருள் கரெக்டாக வருமா வராதா, இல்லை பொருள்லாம் உள்ளே எப்படி கரெக்டாக பேக் பண்ணி அனுப்புவாங்களா என்னங்கிற சந்தேகம் இருந்தது. முப்பது பதினொன்று ஆர்டர் கொடுத்துருந்தேன். கரெக்டாக பதினொன்று பன்னெண்டில் நமக்கு டெலிவரி ஆயிடுச்சு. அது பிறகு ஆசையாக பண்டலை பிரித்து பார்த்தோம். அந்த பண்டல் பிரிக்கையில் கரெக்டாக உள்ளே பார்க்கையில் பில் இருந்தது. நம்ம என்ன கட்டணமோ அதுக்கான இன்வாய்ஸ் கரெக்டாக கொடுத்துருந்தாங்க. இதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி, உள்ளே உள்ள பொருளாக எடுத்து பிரித்து பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது பொருள் கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தோம். ஆனால் அப்படி இல்லைங்க. நம்ம கிட்டில் என்னென்ன டீட்டெயில் கொடுத்துருந்தாங்களோ அந்த டீட்டெயில் எல்லாமே அப்படியே பிராண்டட் ஐட்டமாகவே கொடுத்துருந்தாங்க. ஒரு ஜெட் பிளாக்க அகர்பதியாக இருக்கட்டும், பத்மினி ஒயிட் அந்த டூத் ஸ்டிக்காக இருக்கட்டும், குங்குமம், இப்படி ஒவ்வொன்றுமே பிராண்டட் ஐட்டமாக கொடுத்துருந்தாங்க. பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னும் சொல்லணும் அப்படின்னா நட்சத்திரா பூஜா ஆயிலு, நைலான் சாம்பிராணி, ஆச்சி பெப்பர் தூள், சக்தி மஞ்சத்தூள், Sakthi fish fry masala, Sakthi chicken masala, Anil பேர் அந்த சேமியா, எல்ஜி பவுடர், ஜிஆர்பி நெய், ஆச்சி ஊறுகாய், கும்மின் பவுட்ரு, நட்ஸ் ஐட்டங்கள், இப்படி நமக்கு வீட்டுக்கு அன்றாடம் யூஸ் பண்ணக்கூடிய பொருளை தான் உபயோகப்படுற மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு. இதில் முதல்ல சங்கர் சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நல்ல ஒரு கம்பெனியை ரெஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளும் நம்பிக்கையாக வாங்கி வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கி பயன்பெறலாம். அதே மாதிரி சொல்லணும் அப்படின்னா Buymote e commerce private limited அந்த கம்பெனியும் ஒரு அட்டைப்பெட்டியில் போட்டு நீட்டாக அவ்வளோ பார்சல் பண்ணியிருக்காங்க. அதாவது ஏதோ ஒரு பொருளை கொடுத்து ஏதோ கஸ்டமர் ஆர்டர் போட்டாங்க அனுப்பணும் அப்படிங்கிறது இல்லாமல் அவருடைய ஒவ்வொரு ஆக்டிவிட்டியுமே அந்த அட்டைப்பெட்டியில் வச்சு கரெக்டாக பேக் பண்ணக்கூடிய அந்த விதங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது கிலோமீட்டர் நானூறு கிலோமீட்டர் வந்து சேரணும் அப்படின்னு ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இதுக்கு இத்தனைக்கும் மத்தியில் உள்ள ஆயில் ஐட்டம் இருக்குது. ஸோ ஒவ்வொரு ஐட்டமே கரெக்டாக செப்பரேட் செப்பரேட்டாக பேக் பண்ணி கரெக்டாக அனுப்பியிருக்காங்க. ஸோ அந்த விதத்தில் Buymote e commerce private limited அந்த கம்பெனிக்கும் இந்த பார்சலை கரெக்டாக ஏனோ தானோ அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வேலையும் ஒரு ஈடுபாட்டோடு செஞ்சால் அந்த வேலை எவ்வாறு திருப்திகரமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இங்கே எடுத்துக்காட்டாக என்ன சொல்லணும் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப கச்சிதமாக எஸ்பிஓ மெம்பர்ஸ் என்ன எதிர்பார்த்தாங்களோ அதை விட அதிகமாக இந்த பைமோட் இ காமர்ஸ் நல்லா சிறப்பாக செஞ்சுருக்காங்க. அவங்களுடைய வளர்ச்சி மேன்மேலும் வளர எனது சார்பாகவும் வாழ்த்துக்கள். மேலும் எஸ்பிஓ மற்றும் பைமோட் இ காமர்ஸ் பிரைவேட் லிமிடெடில் உறுப்பினராக உள்ளது எனக்கும் மிக்க மகிழ்ச்சி. This video sponsored by Buymote Shopping app. Buymote E-Shopping application is one of the online shopping app.